அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலை ரொட்டீன் தான். அந்த ரொட்டீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சமையலோ டிஃபனோ எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து நான் ஃபுல்லா வந்து எல்லாமே மேலே ஏறி இந்த இலை தலைங்களை வந்து நான் கூட்ட போறேன். காரணம் என்னன்னா, டெய்லி வந்து சுத்தியில இருக்கிறத வந்து நம்ம கூட்டி பெருக்கி எடுத்துடுறோம். ஆனா வந்து இந்த மேல நம்ம ஓட்டுல வீட்டு மேல எல்லாம் உழுகுறதெல்லாம் எடுக்கவே முடிய மாட்டுது. அது மேலும் மேலும் அப்படியே உளுந்து உளுந்து அப்படியே ஈரமாவே இருக்க வேண்டியதா இருக்கு. இதனால வந்து நம்ம ஒரு காகத்துக்கோ இல்ல அணில்லாம் வந்து சாப்பிட்றாங்க, அவங்களுக்குலாம் வந்து நம்ம வந்து தீனி போடுறதா இருந்தா கூட அது சிரமமா இருக்கு, இப்ப பண்ண முடிய மாட்டுது. சரி, அதனால இன்னைக்கு நம்ம வந்து அதை கூட்டி பெருக்கி எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம மரம் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம யூஸ்ஃபுல்லான மரம் நமக்கு வந்து. ஏன்னா நிழல் தருது, காத்து தருது. நமக்கு எல்லா சுற்றுப்புறத்துல வந்து வேப்ப மரம், இந்த மாதிரி புங்க மரம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து வேப்ப மரம்லாம் நல்லா நமக்கு ஒரு வாசனை, இயற்கையான காத்துங்கள் வரும்போது நம்ம நோயற்ற இதா இருக்கும் நமக்கு. அதனால அவங்க வந்து நம்ம அந்த காத்து வந்து நம்ம உடம்புல விழுகும்போது நமக்கு வந்து ஒரு சிலுசிலுப்பா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அது இருக்கு. ஆனா அதுக்கும் பாத்தீங்கன்னா, நம்ம எப்படி மனுஷருக்கு எப்படி ஒவ்வொரு காலங்கள் வரும்போது ஒவ்வொரு வேற்றுமை வருதோ அதே மாதிரிதான் மரத்துகளுக்கும். மரத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு தண்ணி ஊத்தி மரம் வளர்ந்த பிற்பாடு, ஆனா அந்த வாழை மரம்லாம் அது வந்து அறுக்கிறது நாருக்கு நார்ல இருந்து தண்டுல இருந்து பூவுல இருந்து காயில இருந்து எல்லாமே ஒரு மரம் வந்து நமக்கு எவ்வளவோ நன்மைகளும் நமக்கு வந்து நிறைய வந்து விளைச்சலை கொடுக்குது. அதே மாதிரிதான் வந்து வேப்ப மரமும் நம்ம ஒரு குறிப்பிட்ட சீசன் வரையில இந்த பிப்ரவரி மார்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா இலை உதிர் காலமா இருக்கும். இலை மரம்லாம் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே தலையெல்லாம் எல்லாமே கொட்டிட்டு, அதுவும் வேப்ப மரம்லாம் அப்படியே மொட்டையாவே நிக்கும். ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா அந்த மாரியாயிக்கு வந்து சமயபுரத்து அம்மாவுக்கு வந்து கடைசி பூ மொத பூ வரும்போது பாத்தீங்கன்னா அந்த இலை உதிர் காலம் அப்படியே கொஞ்சம் லேசா அப்படியே எல்லாம் நிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே கொட்டிட்டு கொஞ்சம் தான் அங்கனைக்கு அங்கனே இருக்கும். ஆனா கடைசி பூ அங்க பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாமே அப்படியே பச்சை பசேர்னு தளர்ந்து ஆரம்பிச்சிரும். அதுதான் அந்த மகமாயோட அந்த வேப்பலைக்கு உள்ள ஒரு மகிமையா சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதனால போன வாரம் வந்து நமக்கு வந்து மாசி கடைசி வாரம் வந்து பூ எப்போதுமே போட்டுருவாங்க. அது மாதிரி பூ போட்டாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை. இது வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது பூ. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேப்ப மரம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொட்டி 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 எல்லாமே தளர ஆரம்பிச்சிருச்சு.
வேப்பிலையில் வந்து சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேப்பிலை எடுக்கும்போது கொட்டிக்கிட்டே இருக்கு. நானும் டெய்லியும் கூட்டுறேன், கூட்டி பாருங்க இப்போ கூட கூட்டிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு இப்போ வேப்பிலை கொட்டிடுச்சு, அப்புறம் வந்துருச்சு.
அப்புறம் வேப்பிலை எல்லாம் தலையெல்லாம் பெரிய தலையெல்லாம் எல்லாம் கொட்டிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்படியே லைட்டா அப்படியே அந்த அந்த நுனியில அந்த இளங்கீரைன்னு சொல்லுவோம் பாரு, அந்த மாதிரி வந்து கொழுந்தாவா இருக்கும்.
கிளி பச்சை கலர்.
கொழுந்து வந்த பிற்பாடு அப்படியே பாத்தீங்கன்னா லைட் பச்சை அப்படியே கிளி பச்சையோட இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பூ வர ஆரம்பிச்சிரும். இப்ப வந்து தலையா கொட்டும், அப்புறம் பூவா கொட்டும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அப்படியே காயோட வெயிட்டா அப்படியே காயா இருக்கும். ஆனா அதுவும் நமக்கு வந்து எல்லாமே ஒரு நன்மையை தான் கொடுக்குது. இந்த கொழுந்தை வந்து நம்ம பறிச்சு சாப்பிட்டோம்னா, காலையில பல்லு விளக்கணும்னு வெறும் வயித்துல சாப்பிட்டோம்னா அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு உடம்புக்கு நல்லது. நிறைய பேர் அதை சாப்பிடுவாங்க. எங்க வீட்டுக்காரெல்லாம் டெய்லி காலையில எழுந்திரிச்சா நீராகாரம் ஒரு செம்பும் அந்த கொழுந்தும் வைக்க சொல்லுவாரு. அந்த மாதிரிதான் அவர்லாம் சாப்பிடுவாரு. அப்ப உள்ளவங்களாம் அப்படிதான். இப்ப அதே மாதிரி அந்த பூ வந்து கொட்டும். அந்த பூவுல வந்து ரசம் வைக்கலாம், புளி குழம்பு வைக்கலாம், அது நமக்கு யூஸ் ஆகும். காய் அதே மாதிரியே வேப்ப கொட்டைக்காவும் முன்னுக்கெல்லாம் வந்து காய் வந்து 10 ரூபா 20 ரூபா ஒரு கிலோ வித்தாங்க. இப்ப வேப்பங்கொட்டை பாத்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதனால அதை வந்து பொறுக்கி வச்சாலும் நமக்கு வந்து ஒரு வேப்ப எண்ணெய்க்கு நமக்கு நிறைய யூஸ் ஆகுது. இப்ப அடுத்தாப்புல பூ கொட்ட ஆரம்பிச்சிரும், அப்புறம் காய், அப்புறம் வந்து பழமாயி அந்த பழம் வந்து நமக்கு வந்து கொட்டும். அந்த பழம் கொட்டும் போதுதான் அங்கனைக்கு அங்கன எல்லாமே பாத்தீங்கன்னா வேப்ப மரம் ஃபுல்லா அப்படியே வந்து வெறும் செடியாவே இருக்கும், குட்டி செடி செடியாவே. அதனால ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்குது. அதனால இன்னைக்கு நம்ம வந்து அந்த நாங்கள் நினைப்போம் பேசாம அந்த ஓரத்துல வரதெல்லாம் வெட்டிடலாமான்னு. ஆனா எங்களுக்கு அந்த நேரத்துக்கு வெட்ட மனசு வராது. ஏன்னா அது வந்து அந்த சமயபுரம் மாரியை தேர் ஏறும்போதும் திருவிழா நடக்கும்போதும் அந்த வேப்பலை தான் நாங்க கொண்டு போய் கொடுப்போம், செய்வோம். அது வந்து அது ஒரு விசேஷமான நாள் அது. அதனால நமக்கு மரம் ரொம்ப நல்லதுனால இப்ப வந்து ரொட்டீன் என்ன செய்ய போறேன்னா, நான் வந்து மேலே ஏற போறேன்.
ஏன்னா டெய்லியும் வந்து ஒவ்வொன்றா நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். அம்மாவுக்கு வந்து எங்கேயாச்சும் உள்ள டெத்து நல்லது இந்த மாதிரி எங்கேயாச்சும் அம்மா போயிடுறாங்க. ஏன்னா எங்களாலலாம் மரம் ஏற முடியாது. சாதனா தான் மரம் ஏறுறது, சாரி மேலே ஏறுறது. அதனால் இன்றைக்கி வந்து அம்மா தான் ஏற போகிறாங்க.
ஏன்னா வந்து வீட்டுக்காரர் செய்யணும், அவரும் இல்லாதனால இப்ப தம்பி பையலும் ஊர்ல இருக்கறனால எங்கேயாவது ஒரு விசேஷம்னா தம்பி பையன் போவான். இப்ப அவனும் ஊர்ல இருக்கறனால இப்ப எல்லாம் அந்த விஷயத்துக்கு நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. மாமியார் வந்து எங்கேயும் நல்லது கெட்டதுக்கு போவாங்க. இப்ப அவங்களாலையும் முடிய மாட்டேது. அதனால இப்ப அவங்களும் சில விஷயங்களுக்கு எங்கேயும் வெளியில போறதில்ல. அதனால நான் தான் போறதுனால எப்பயும் வந்து ஒரு நல்லது கெட்டது ஏதாவது ஒண்ணு தொடர்ந்து வந்துருது. காரணம் என்னன்னா மாமனாரோட கூட பிறந்தவங்களும் 5 பேர் இருக்கிறதுனால அவங்க தாய் பிள்ளைங்க மத்த ஊர் சனத்துக்குலாம் எல்லாத்துக்கும் விசேஷத்துக்கும் நான் கண்டிப்பா எந்த விசேஷமும் பிறந்த ஊரு இதெல்லாம் விட மாட்டேன். எல்லா விசேஷமும் போறதுனால எனக்கும் வந்து டைம் இருக்க மாட்டுது. அதனால இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா, மேல அந்த ஆஸ்பரா சீட்டு மேல இருக்கிறத எல்லாத்தையுமே கூட்டி விட்டு இன்னைக்கு வந்து நாங்க அள்ள போறோம்.
தம்பி சாதனா எல்லாம் தூங்குறாங்க.
ஆமா, அவங்களாம் தூங்குறாங்க. அதனால சரி அந்த டயத்துல
அதனால் சரி வந்து காலை டிஃபன்லாம் நம்ம பார்த்தா லேட் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த வேப்பிலையை வந்து ஏன்னா கொட்டிடுச்சு.
அள்ளி இன்னைக்கு வந்து சுத்தம் பண்ணிடலாம்.
ஏன்னா ஃபுல்லாகவே கொட்டிடுச்சு. பார்த்தீங்கன்னா நான் முந்தா நேற்று காலையில் தான் அள்ளினேன். திருப்பி பார்த்துங்க எவ்வளோ வேப்பிலைன்னு. இதில் கோழிங்க வேறு சீச்சிருது. இப்போ தான் அம்மா கூட்டினாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, ரொம்ப கொட்டல. சரி இப்போயே நம்ம வந்து இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து அம்மா வந்து காலையிலே வந்து கூட்டினாங்க பாருங்க. இப்போ அந்த குச்சி சில்லு தூங்குது. முருங்கை மரத்துக்கு பக்கத்தில் தான் முள் முருங்கை மரம் கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க கமெண்ட்ஸில். இதுதான் வந்து முள் முருங்கை. முருங்கைக்காய் எல்லாமே வந்து நாங்கள் சாப்பிடாதனால நம்ம வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் வந்தால் அவங்களுக்கு வந்து பறித்து கொடுத்துருது. இதெல்லாம் வந்து அம்மா காலையில கூட்டினாங்க. திருத்த ஒரு டப்பா அள்ளி வச்சிருக்காங்க கீழே. இப்போ பாருங்க, இப்போ எவ்வளோ நல்லா பசுமையாக பூவும் வந்துடுச்சு. ஆனால் அப்படியே இப்போ கீழே பாருங்க, இந்த ஆஸ்பிரா சீட் ஃபுல்லாக, அந்த ஆஸ்பிரா சீட்டு ஃபுல்லாகவே வந்து வேப்பலை. அம்மா மேலே ஏற போகிறாங்க. காக்காவுக்கு தண்ணி வைக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. அம்மா இருமா, கீழே பாத்திரம்லாம் எடுத்து வைக்கல. இந்தாங்க, இவ்வளோ வேப்பிலையும் இப்போ அம்மா ஏறி தட்டணும். இதுக்கே வந்து டைம் சரியாக போய் போகுது. இருங்க, காக்கா வந்துருச்சு. முருங்கைக்காயெல்லாம் பிச்சாச்சு. இங்கே என்ன ஒன்று இருக்குது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பூ வருது. திருப்பி பூ, 3 முருங்கை பிஞ்சு. மாடெல்லாம் குரூப்பாக உட்காந்துருக்காங்க. ஏன்னா காலையில எல்லாம் சாணியெல்லாம் எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்டு, அதனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்றனால எல்லாம் தூங்குறாங்க. அம்மா வந்து மேலே ஏறி ஒரு டப்பு அள்ளி வச்சுருக்காங்க. இதை போய் ஃபஸ்ட்டு கொட்டணும். அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அந்த சைடு போயிருக்காங்க. ஒரு டப்பு கொட்டிட்டு வந்திருக்கேன். அப்பயும் கொட்டுது பாருங்க. இன்னும் இந்த மரத்தில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதை பாருங்க, இந்த ரவுண்டு இந்த மாதிரிலாம். அம்மா வந்து அங்கிட்ட உள்ள குப்பையெல்லாம் வலிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அம்மாவே எந்திரிச்சிட்டாங்க. சரி, ஏன்னா ஒவ்வொரு ஆஸ்பிரா சீட்டும் அம்மா வந்து சரி பண்ணுவா, லேட் ஆகும். அதனால் அம்மா ரஞ்சித் அம்மா வந்து இந்த இதில் நின்று அவங்க வந்து அங்கிட்டு தள்ளுறாங்க. அம்மா வந்து இது மூணுலேயும் தள்ளிக்கிட்டு இருக்காங்க. மேலே இருந்தாலும் இனிமேல் கீழே வந்து குப்பை கொட்ட ஆரம்பிச்சிடும். இங்கிட்டு துரை வந்து வெயில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. தம்பி குட்டி இருங்க, வெயில் பாப்பா ரொம்ப டயர்ட் ஆயிட்டான் பிள்ளை.
எனக்கு எப்படி சௌகரியமோ அவ்வளோதான் நான் பார்க்குறேன்.
அதனால் தம்பி வந்து கொஞ்ச நேரம் வெயில் வச்சுக்கலான்னு சாணம் வந்து இங்கே நின்றுருக்கா. அங்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் மேலே வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக குப்பை எல்லாமே அள்ளியாச்சு. 4 ஆஸ்பிரா சீட்டை முடிச்சிட்டாங்க. ரஞ்சிதா அம்மா வந்துட்டு அந்த ஆஸ்பிரா சீட்டுக்கு வந்து இருக்காங்க. காலையில என்ன திட்டிக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. ஏன்னா வந்து காலையில் பல்லு விளக்கிட்டு இருந்தவரை நீ அப்படியே இறங்கு மாமான்னு சொல்லவும், பல்லு விளக்க வந்தவரை அதனால் அவர் திட்டிக்கிட்டே வேலை பார்க்குறாரு.
பல்லு விளக்க வந்தவரை.
ஏன்னா பார்த்தீங்கன்னா குப்பை வராதுக்கு மாட்டே கோழிங்க ஏறிச்சுன்னா திருப்பி கொட்டிடுது, திருப்பி அந்த இடம் வந்து குப்பையாயிடுது. அதுக்காக தான் நான் சொன்னேன். அம்மா பாருங்க பிடிச்சிட்டு கொட்டுறாங்க.
இந்த பிடிச்சி போய்.
ஏற முடியாது, நான் போய் ஏறிக்கிறேன்.
எத்தனை குப்பை பாருங்க. ஏற்கனவே 2 டப்பு போய் கொட்டிட்டு வந்துட்டேன். இது ஒரு டப்பு, இது ஒரு சாக்கு, இங்கே ஒரு சாக்கு, அதுக்கப்புறம் அங்கே ஒரு டப்பு, இங்கே ஒரு டப்பு. கிட்டத்தட்ட 5-6 டப்புக்கு மேலே ரஞ்சிதா அம்மா ஒரு டப்பு வச்சுருக்காங்க. இன்னும் கீழே உள்ள குப்பையெல்லாம் இல்லைன்னா அது ஒரு டப்பு வரும். அப்பாய் வந்து எப்படி கூட்டுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பையா ஹாய் சொல் பையா. ஹாய். கடையில் வந்து இன்னைக்கு இட்லி வாங்கியாச்சு. ஏன்னா வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கனால கடையில் இட்லி கொஞ்சம் பழைய சாதம் இருக்குது, அதனால் சுண்டல் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு இட்லி வாங்கி,
காலையில கடையில வேலை செஞ்சாலே இட்லி வாங்குறீங்களா, உங்க அப்பா சொன்னதால இட்லி வாங்குறீங்களா?
அதனால் அப்பாய் வந்து இட்லி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு மாத்திரை போட்டு அவங்க இருக்காங்க. இன்றைக்கி என்னமோ எங்கள் அப்பாய் வந்துட்டு வீட்டில் வந்து மாவு ஆட்டல, சரி சப்பாத்தி போடலான்னு இருந்தோம் இன்றைக்கி காலையில். கடைசியாக அப்பாய் வந்து இல்லை ஆளுக்கு 2 இட்லி வாங்கிட்டு சுண்டல் சாப்பிட்டுக்கலான்னு. சரி அப்படியே நானும் அப்படியே பிளானை மாற்றிட்டு சப்பாத்தியை இது பண்ணிவிட்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா இதே நேரம் ஆச்சு. ஏன்னா வெயிலில் வேலை பார்த்தோம்னா உச்சி வெயிலுக்கு மயக்கம் வரும். ஏன்னா இப்போல்லாம் ஒரு 10 மணிக்கு மேலே வெயிலில் நிற்கணுன்னாலே வந்து மயக்கம் வருது. அதனால் இப்போ காலையில் ஒரு வேலையாக வேலையெல்லாம் முடிச்சாச்சு. நான் இப்போ மேலே போய் ஆஸ்பிராசிட்டை காட்டணும். ஒரு வழியாக முடிஞ்சிச்சு.
இந்த ரப்பரை வச்சுருங்க,
எவ்வளோ குப்பை பாருங்க, எடுத்து வச்சாச்சு.
இதுதான் வாசல்
அடுத்து வந்து இங்கே வந்து கொலா போட்டிருந்தாங்க. வேப்பிலையெல்லாம் போய் அதுக்குள்ளே அடைச்சிட்டு போகிற தண்ணி போகாமல் திருப்பி பாருங்க கீழே வெளியிலே வருது. சரி அதனால உள்ளுக்குள்ளே மாமா வந்து கையை விட்டு விட்டு அதில் உள்ள வேப்பிலையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆஸ்பிரா சீட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதனால் இப்போ அடுத்து வந்து இந்த குப்பையெல்லாம் போய் நான் கொட்டிட்டு வர போகிறேன்.
தானே ஏறிக்கிட்டு இப்போ தானே அண்ணன்.
இப்போ இத்தனை டப்பில் உள்ள குப்பையெல்லாம் கொட்டியாச்சு. இது கடையில் போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அங்கே குப்பையெல்லாம் கொட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எரிச்சு விட்ருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோன் வந்துருச்சு. என்னென்னா எங்கள் தாத்தா ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, உடம்பு சரியாமல் இருந்தாங்களா இறந்துட்டாங்கன்னு கடியாக்குறிச்சியிலேருந்து அம்மாவுக்கு ஃபோன் வரவும் இப்போ ரஞ்சித் அம்மாவும் அம்மாவும் போயிட்டாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு நினப்பாங்க, அதுங்களையும் இப்படி வரவும் போயிட்டாங்க. அதனால் இப்போ டெத்துன்னு ஃபோன் பண்ணவும் அம்மாவும் ரஞ்சித் அம்மாவும் கிளம்பிட்டாங்க சாப்பிட்டுட்டு. அதனால் இப்போது சரி அம்மாவை வந்து ஏதாச்சும் நம்ம செய்ய சொல்லலான்னு பார்த்தேன். அம்மா ஒன்றும் செய்யலை. அதனால் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதாச்சும் சாப்பாட்டுக்கு இப்போ நானும் சாதனா அப்பா நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். அதனால் நாங்கள் ஏதாவது வந்து சமைச்சிக்குவோம். அந்த டைம்லேயே வந்து அடுப்பு மொழுவி கோலம் போட்டாச்சு. இப்போ இந்த இடம் முடிஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து வெயில் டைமுன்றனால பைப்லலாம் சரியாக தண்ணி வரதில்லை. அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்து இந்த மாதம் காலை தண்ணி, ஆனால் வந்து தண்ணி வராதனால சாயங்காலம் தான் வரும். அதனால் இப்போது எனக்கு அவ்வளோதான் வேலை இல்லை. பாத்திரமும் இனிமேல் சாயங்காலம், தண்ணியும் சாயங்காலம். அதனால் வேறு வேலை ஒன்றும் இல்லை. மதியானத்துக்கு ஏதாச்சும் சிம்பிளாக நாங்கள் மட்டும் செஞ்சுக்குவோம். கரெக்டாக மணி வந்து 11:30 ஆகிடுச்சு. என்ன சமைக்கிறது அப்படி சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். சரி கஞ்சி சாதமாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். சரி வேணாம் ஒரு இதாக சமைச்சிடலாம் அப்படின்றதுக்காக ரசம் வச்சு பருப்பு கடைஞ்சி கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறேன்.
பருப்பு வச்சாச்சு. இந்த சைடு வந்து ஒலை வச்சாச்சு. அடுப்பத்தை வச்சிட்டேன். ஏன்னா வந்து இப்போ இந்த மேலே ஆஸ்பிரா சீட் போட்டனால கீழே வந்து கொஞ்சம் நிழலாக தான் இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லாதனால நான் வந்து அடுப்பே பற்ற வச்சுக்கிறது, கேஸில் சமைக்கிறதில்ல. காலை டிஃபன் மட்டும் கேஸில் சமைச்சிக்கிறது. ஏன்னா காலை டிஃபன் வந்து அவ்வளோவா அடுப்பில் செய்ய முடியாதுன்றதுக்காக. இப்போ பருப்பு வச்சிட்டேன். இப்போ சமைச்சு முடிச்சிட்டேன். சாதம் வடிச்சாச்சு, ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு. ஏன்னா எங்கள் வீட்டில் ரசம் பருப்பு வச்சாலே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நெய் ஊற்றி பருப்பு தொட்டு சாப்பிட்ருவாங்க, இல்லை பருப்பே சாப்பிட்ருவாங்க. அதனால் வந்துட்டு பருப்பு செஞ்சாச்சு. ஆனால் இன்னும் யாரும் சாப்பிடல, எல்லோரும் தூங்குறாங்க, அப்பாயும் தூங்குறாங்க. அதனால் அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. சாதம் வடிச்சாச்சு. வேறு தொட்டுக்கா எதுவும் செய்யலான்னு பார்த்தேன். அதனால் வேணான்னு சொல்லவும் இது அப்பளம் மட்டும் வறுத்து வச்சாச்சு. தம்பி அழுக ஆரம்பிச்சிருக்கான் இப்போ தான். இந்த கோழிக்கு எனக்கு செம்மையாக சண்டை வருது. இதுக்காக நான் பயந்துட்டு ஓட்டிகிட்ருக்கேன். பாருங்க, வெயில் வந்துடுச்சு. சாதம் இது வந்து ஜில்லு முகிலுக்கு எல்லாருக்குமே சாதம் வச்சாச்சு. காலையில் தான் எல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது. மீதியும் எடுத்துட்டா எல்லாம் எடுத்துருவோம் வேப்பலை. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. காலையிலேருந்து சாயங்காலம் வர எனக்கு டெய்லியும் இப்படி தான் போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஒரு வழியாக முருங்கைக்காய் எல்லாம் சரியாக போச்சு. இன்னும் கம்மியாக தான் இருக்குது முருங்கைக்காய். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.